இலங்கையின் இஸ்லாமிய ஊடக நிறுவனமான தேசிய நியூஸ் ஏஜென்சியின் செரண்டிப்பு ஊடகம் நேற்று உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. கொழும்பு கிங்ஸ்பெரி ஹோட்டலில் ஜனாதிபதி சட்டத்தரணி பாய்ஸ் முஸ்தபா தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம அதிதியாக பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் பசில் ராஜபக்ஷவும், கௌரவ அதிதிகளாக ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் கரு ஜெயசூரிய, அமைச்சர்களான ரிஷாட் பதியுதீன், ரவுப் ஹக்கீம் உட்பட பல பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், விசேட அதிதியாக சர்வதேச மனிதவள அபிவிருத்திக்கான அமைப்பின் இந்திய உபகண்டத்திற்கான பொறுப்பாளர் அஷேக் காலித் பின் சாலிஹ் அல் தாவூத், இலங்கையில் உள்ள தூதுவர் ஆலயங்களின் தூதுவர்கள், பிரதிநிதிகள், ஊடகவியலாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மேற்படி நிகழ்வில் வரவேற்புரையை முஸ்லிம் மீடியா போரத்தின் தலைவர் என் எம் அமீனும் தலைமை உரையை ஜனாதிபதி சட்டத்தரணி பாய்ஸ் முஸ்தபாவும் நிகழ்த்தினர். இதன்போது இணைய தொலைக்காட்சி சேவையை அமைச்சர் பசில் ராஜபக்ஷவும், இணைய வானொலி சேவையை ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் கரு ஜெயசூரியவும், பத்திரிகை வெளியீட்டினை அஷேக் காலித் பின் சாலிஹ் அல் தாவூத் ஆகியோரும் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டு வைத்தனர்.
ஒரு ஆரம்ப முயற்சியாக தொலைக்காட்சி, வானொலி, பத்திரிகை, தினசரி பத்திரிகை என்பன இன்று முதல் தொடராக வெளிவர இருக்கின்றன. உங்களுடைய கரங்களால் தான் இதை பலப்படுத்த முடியும். ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரம் கடந்த இருபது வருட காலமாக முஸ்லிம்களுக்காக ஒரு ஊடகம் உருவாக வேண்டும் என்று நாங்கள் பலமாக இந்த நாட்டுக்கு வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். அல்லாஹ் தாலா எங்களுடைய கனவை இன்று நனவாக்கின்ற ஆரம்ப முயற்சியை தந்திருக்க ஏற்படுத்திருக்கிறார்கள். இந்த முயற்சிக்கு உங்களுடைய ஆதரவு நிச்சயமாக தேவை. இளம் முஸ்லிம் வர்த்தகர் இம்தியாஸ் ஹாஜியார் அவர்கள் சமூக நலனை கொன்று ஒரு லாப நோக்கற்ற ஒரு கம்பெனியாக இன்ஷா அல்லாஹ் அவர் சொல்லுகின்றார், இதனை எதிர்காலத்திலே முஸ்லிம் மீடியா போரத்துக்கு இதனை பொறுப்பு கொடுத்து நீங்கள் இயக்க வேண்டும் என்று கூட எங்களிடம் சொன்னார்கள். அந்த அளவுக்கு இந்த சமூகத்துக்காக அந்த இளம் வர்த்தகர் முன்வந்திருக்கிறார்கள். அவருடைய களங்களை பலப்படுத்தி பாய்ஸ் முஸ்தபா அவர்களுடைய ஜனாதிபதி சட்டத்தினுடைய வழிகாட்டலே இந்த அமைப்பு தொடர்ந்து செயற்படும் என்பதை கூறி, இந்த நாட்டிலே வாழ்கின்ற சிங்கள, முஸ்லிம், தமிழ் மக்களுடைய ஐக்கியத்தை ஏற்படுத்துவதற்கு, இலங்கையை இறைமையை பாதுகாப்பதற்கு நாங்கள் பணிபுரிவோம் என்பதை கூறி.
We are aware, sirs, that both of you are presently engaged in the third test match. I'm glad that you found the time to be with us today. We are grateful for that. We too will be voting, and we will be voting for, of course, the right candidate. Your presence today is a source of inspiration. And perhaps I would mention, I will be getting on to some incidents at Aluthgama. May I preface that by, by saying that you owe a debt of gratitude to the Honorable Basil Rajapaksa, who stood by us in very difficult times at Aluthgama. He looked after our security, looked after the welfare of persons affected, and that is a debt we owe you, sir, and your presence today is a recognition of the affection that we Muslims have for you. We are glad, sir, to have you with us.
I don't propose to dwell at length because I know it's a heavy day, it's commencement of a working day, but in order to ho- draw, drive home the rationale for today's event, I wish to refer to one single event which took place recently. I was discussing with some young Muslims, intelligentsia, as a need for a Muslim, separate Muslim in media institution. The, they were divided. We went to and fro. And I posed a very simple question. Do anybody know, does anybody there know who Eric Garner was? They immediately said, well, he was a black gentleman who was arrested in New York recently and died in the process of the arrest. They knew details of the manner of his death, the aftermath, and the action taken. Then I came up with the next question. Does anybody know the name of any person who was affected by the recent unfortunate events in Aluthgama? Nobody knew. So this brought home to me the power of the international media and unfortunately, the minimal coverage we have for events affecting Muslims and particularly Sri Lankan Muslims.
ஒரு ஒரு வானொலி சேவையையும் அதே போன்று ஒரு தொலைக்காட்சி சேவையையும் ஒரே நேரத்திலே ஆரம்பிக்கின்ற ஒரு நிகழ்வு. அப்படியான ஒரு வேலையை செய்து இந்த நாட்டு மக்கள் மத்தியிலே இஸ்லாம் பற்றிய மிகச் சரியான விளக்கத்தையும் தெளிவையும் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த நாட்டுடைய வளங்களை கொண்டு செய்கின்ற, இந்த நாட்டுடைய வசதி வாய்ப்புகளை கொண்டு செய்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா இந்த நிகழ்வினூடாக எங்களுக்கு இன்று தந்து கொண்டிருக்கின்றான்.
رسالات يراها الناس ويقرأها ويتبينون كيف يعبدونه سبحان الله سبحانه وتعالى. فنحمده سبحانه وتعالى أن هيأ هذه الظروف، ظروف القنوات وهذه الوسائل التي تخاطب جميع شرائح المجتمع وتبين لهم محاسن الإسلام.
இவ்வாறாக அல்லாஹு தாலாவுடைய அந்த அருள் கிடைத்து கொண்டே இருக்கின்ற நிலையிலே இவ்வாறான ஒரு சூழலை அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்து இந்த நாட்டிலே இருக்கின்ற எல்லோருக்கும் இதனை சொல்லக்கூடிய, பகிர்ந்து கொள்ளக்கூடிய சூழலை தந்திருப்பது என்பது அல்லாஹ்வுடைய பேரருளாக இருக்கிறது.